வணக்கம். வசியம் பண்ண வெறும் ஃபோட்டோ மட்டும் போதுமா சுவாமி அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. சரிங்களா? ஃபோட்டோ மட்டும் போதுங்க. ஏன்னா இந்த இது வந்து ஃபோட்டோ வச்சு பண்ணுற விஷயம் வந்து பழைய காலத்து முறை, சொன்ன டைமிங்கில் வந்து முடித்து கொடுக்குற முறைங்க இது. சரிங்களா? இதுக்கு வந்து மற்ற இடத்துல வந்து மை தரேன் தாயத்தை தரேன்னு எவன் சொன்னாலும் நம்பாதீங்க, யார் சொன்னாலும் நம்பாதீங்க. அதெல்லாம் முட்டாள்தனம், மூட நம்பிக்கை. தலையில் தரவங்க நடக்கும், இதை தரவங்க நடக்கும், மண் எடுக்கிறவங்க நடக்குன்றதெல்லாம் ஒரு முட்டாள்தனமான விஷயங்க. சரிங்களா? நல்லா பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, எல்லாரையும் சொல்லலை. மூட நம்பிக்கைகளை வச்சு மனுஷனை வந்து பரிகாரன்ற பேரில் ஏமாற்றிட்டுருக்காங்க. 100% வசியம்ன்றது வந்து சிறப்பான முறையில் வந்து முடிச்சிடலாங்க. சரிங்களா? 2 பேர் ஃபோட்டோ அமௌண்ட்டு போட்டிங்கன்னா இங்கேயே முடிச்சிருவோங்க. சரிங்களா? 8 நாளில் வசியம் பண்ணிடலாம். ரிலேஷன்ஷிப்பில் இருக்க ஆளாக இருந்தாலும் சரி, இல்லை கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, இல்லை காமவசியமாக இருந்தாலும் சரி, பண்ணிடலாங்க. கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் வாங்க.